வாங்க Rathinam amma's kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போ வந்து புதுசாக ஒரு பலகாரம் செய்ய போகிறேங்க. இந்த ஒரு கப்பு ரவை எடுத்துருக்கிறேன், வெள்ளை ரவை. இந்த ரவையை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடணும். மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன. நல்லா பொடி பண்ணிட்டேன். நல்லா இந்த மாதிரி நைஸாக பொடி பண்ணிக்கணும். இப்போ பொடி பண்ணிவிட்டு என்ன பொருள் தேவைன்னா, அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு ஏலக்காய் பொடி, தேவையான அளவு உப்பு. சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் செய்கிறதுங்க. நல்லா ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். சட்டுன்னு பிள்ளைய தே கேட்கும்போது சீக்கிரமே செஞ்சிடலாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி பிணையணும். இப்போ வந்து இதை நல்லா பத்து நிமிஷம் ஊறட்டுங்க. ஊறின பிறகு சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சி இலை பக்கடை மாதிரி போட்டு எடுக்கணுங்க. பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு உங்களுக்கு தேய்க்கும் போது காமிக்கிறேன் வீடியோ. பாருங்க, கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கலாம். ஊற்றி அப்படியே பத்து நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். பத்து நிமிஷத்தில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் அப்படி உருண்டை உருண்டையாக உருட்டிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம்.
பத்து நிமிஷத்தில் பிள்ளைய கேட்டோன்னா செஞ்சிடலாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக தேய்ச்சிக்கோங்க. அப்படி தேய்ச்சிட்டு
So the legal review is common for all of these is uh, Supreme Architects Association, or it will have N A also. No, we are we going to keep it uh, like uh,
சின்ன சின்னதாக போடுங்க, அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும்.
as yes in the uh, practice application? Then it will be yes only. Yeah? Thanks, sir.
இப்படி ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்படி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இவ்வளோ திக்னஸ் இருக்கணும், அப்போ தான் நல்லா பொரிஞ்சு வரும். இப்போ எண்ணெய் எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ எண்ணெயில் போடுவோம். பத்து நிமிஷத்தில் பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வருது எண்ணெயில். கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம். பேர் எலை பக்கடாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு ரவை ரவை பக்கடா செஞ்சு கொடுங்க. என்ன சொன்னேன்? இலை பக்கடா, ரவையில் இலை பக்கடா. நல்லா பாருங்கள், மொறு மொறுன்னு இருக்குதா. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம்.